அனைவருக்கும் தெற்கத்தி மண் ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு தோணும் பார்த்தீங்கன்னா, நாளை திருச்சி மாநகரில் முத்தரையர் சமூக மக்களுடைய மிகப்பெரிய ஒரு மாநாடு நடக்க இருக்கு. அதற்காண்டி அவர்கள் முதற்கட்ட வேலைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும் சமயத்துல அங்கு அவர்கள் சமூகம் சார்ந்த தலைவர்களை வந்து எல்லாரும் வைக்கிற வழக்கம் இவங்களும் வச்சிருக்காங்க. பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுடைய படத்தையும் வச்சிருக்காங்க. அது கூடவே ராஜராஜ சோழன் அவருடைய படத்தையும் திருமங்கை ஆழ்வார் அவருடைய படத்தையும் வச்சிருக்காங்க. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கள்ளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவரும் சோழ பேரரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சரவணன் மழவரையார் அவர்கள் வந்து திருச்சி காவல்துறைக்கு வந்து ஒரு கடிதாசி ஒன்று எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி இவங்க வந்து சமூக பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியிருக்காங்க, எங்க சமூகத்தை சேர்ந்த தலைவரை எதுக்கு இவங்க அங்க கொண்டு வச்சிருக்காங்க அப்படின்ற கோரிக்கை வச்சிருக்காங்க. தமிழக அரசு காவல்துறை வந்து கவனத்துல கொள்ள வேணும், சரிங்களா? ஏன்னா தொடர்ந்து ராஜராஜ சோழன் வந்து சமீபத்துல சதயவிழா நடந்துச்சு. அப்ப பாத்தீங்கன்னா தமிழர் அல்லாத பிற மொழியை பேசக்கூடிய மக்கள் வந்து அவர் வந்து எங்களுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாடினாங்க. பாத்துங்க, அதாவது ராஜராஜ சோழனுக்கு ஒரு புனைப்பெயர் இருக்கு, ஏன்னா தெலுங்கு குல காலன் அப்படின்ற பெயர் இருக்கு. ஆனா அந்த சமுதாயமே வந்து அவர் எங்காளு அப்படின்னு சொல்லி கொண்டாடினாங்க. அப்பெல்லாம் நம்ம வந்து எதிர்ப்பு பதிவு போட்டிருந்தோம். தமிழ் தேசியவாதி நம்ம வந்து நீங்க எப்படி எங்கள் தமிழ் மன்னனை வந்து நீங்க அபகரிச்சு போவீங்க, இது வந்து தவறான வரலாற்று பிழை அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருந்தோம். வரலாற்று திருட்டு செய்யாதீங்க அப்படின்னு போட்டிருந்தோம், நம்ம பேசினோம். ஆனா இன்னைக்கு இதே ராஜராஜ சோழனை எங்களோட சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கக்கூடிய இவர்கள் அன்றைக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்களானா இல்ல. இதே மாதிரி திருமங்கை ஆழ்வார் வந்து அவர் பிறந்த ஊரு எல்லாமே வந்து எல்லா பாசுரங்கள் படிக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும் அவர் வந்து எந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு. இவர்கள் தேவையில்லாம இப்போ வந்து அவர் எங்க சமூகம் அப்படின்னு சொல்வதன் மூலம் இரண்டு சமூக பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியிருக்காங்க. இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரி இப்ப மேலூர் பக்கத்துல வந்து நத்தம் கணவாய் போரையும் வந்து இது நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லி கள்ளர் அல்லாத பிற சமுதாய மக்கள் வந்து அதை உரிமை கொண்டாடுறதுனால அங்கேயும் ஒரு பதட்டமான சூழல் இருக்கு. இதெல்லாம் கண்டிப்பா கருத்தில் கொண்டு தமிழக அரசு ஒரு நல்ல முடிவையும் எடுக்க வேண்டும். ராஜராஜ சோழன் கள்ளர் என்பதற்கு பல வரலாற்று ஆய்வாளர்களும் சரி பல கல்வெட்டுகளும் இருக்கு. அதே குறிப்பா பாத்தீங்கன்னா கள்ளர் சரித்திரம் எழுதிய நாமு வெங்கடசாமி நாட்டார் அவர்கள் வந்து அந்த புத்தகங்களை படிங்க. அப்புறம் அவர் ராஜராஜ சோழன் என்ன சமூகம் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி புலமை வெங்கடாச்சலம் அவர்கள் எழுதிய கள்ளர் வரலாறு அந்த புஸ்தகத்துலயும் வந்து தெளிவா சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி புஸ்தகங்கள்லாம் வாங்கி படிங்க. அதே மாதிரி இப்ப நம்ம சோழன் பாண்டியன் அவர்கள் வந்து இப்ப வரலாற்று ரீதியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் படிங்க. மாற்று சமுதாய மக்களை கொண்டாடக்கூடிய, மாற்று சமுதாய மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவரை போய் நம்மளும் கொண்டாடி ஒரு சமூக பதட்டத்தை ஏற்படுத்த வேண்டாம் அப்படின்னு நம்ம வந்து கேட்டுக்கிறோம். ஏன்னா இதுக்கு இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, இதை வந்து ராஜராஜ சோழன் எங்க சமுதாயம் அப்படின்னு இன்னைக்கு பேனர் வச்சிருக்காங்கல்ல முத்தரையர் சமுதாய மக்கள், அதுல பல சமூகங்கள் இருக்காங்க. அதுல முத்துராஜா அப்படின்ற ஒரு சமூகம் இருக்காங்க. அவர்கள் வந்து பிறப்பா தெலுங்கர்கள், தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்கள். அவர்கள் எப்படி வந்து தமிழர்கள் ஆனாங்க? இப்ப தெலுங்கு குல காலன்னு சொல்லக்கூடிய ராஜராஜ சோழன் எப்படி தெலுங்கு இனத்தை கூட தலைவனா இருப்பாரு சொல்லுங்க? இது மிகப்பெரிய முரண்பாடா இருக்கு. கட்சியின் பேரு தமிழர் தேசம் கட்சி, ஆனா உள்ள இருக்க ஆளு பாத்தீங்கன்னா தமிழர் இல்லாதவங்க இருக்காங்க. இப்ப கூட வந்து திமுகவோட கூட்டணி போறோமா ஐயா கே கே செல்வகுமார் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதை அவர்கள் விருப்பம் கொண்டு போய் போட்டா. ஆனா வரலாற்று தவறான கருத்துக்களை மக்கள் மத்தியில் பரப்ப வேண்டாம் அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்லலைங்க. கள்ளர் முன்னேற்ற சங்கத்தின் தலைவராக இருக்கட்டும், அல்லது கள்ளர் பண்பாட்டு மையத்தின் தலைவர் நிறுவனர் கலைமணி அம்பலமா இருக்கட்டும், இப்படி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இங்க இவங்க சொல்றது என்னன்னா, முத்தரையர் சமூக மக்களை வந்து சில பகுதிகளை வந்து அம்பலகாரர் அப்படின்ற பட்டங்களை அவங்களுக்கு வந்து ஜாதியினுடைய அடையாள பேர் கொடுக்கப்படுது. இந்த மக்களுக்கு அம்பலகாரன் அம்பலகாரன்ற பட்டம் இருக்கு, சரிங்களா? கள்ளர்களுக்கு வந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பட்டங்கள் இருக்கு. அதுல அம்பலகாரர் அப்படின்ற ஒரு பட்டம் இருக்கு. அம்பலம் என்றால் சபை தலைவன், அல்லது உங்க ஊர்ல வந்து முக்கிய நிர்வாக தலைவர் இளமிக்கக்கூடியவங்களுக்கு அந்த பேர் இருக்கு, சரிங்களா? இதை ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிற வேணாம் அப்படின்றதும் என்னுடைய கருத்து, சரிங்களா? தமிழருக்குள்ள சரியான வரலாற்று புரிதல் இல்லாம, வரலாற்று தெளிவுகள் இல்லாம எவ்வளவு குழப்பங்கள், எவ்வளவு சமுதாய பிரச்சனைகள் ஏற்பட்டே இருக்கு. நம்மளுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படுத்திக்கிட்டு தமிழர் இல்லாதவங்க ஈஸியா ஆட்சி செய்யறாங்க. இங்கிட்ட ஒரு பக்கத்து பாண்டியர் யாருன்ற பிரச்சனை, ஒரு பக்கத்து இப்ப அம்பலம் யாருன்ற பிரச்சனை, இப்ப சோழர்கள் யார் அப்படின்ற பிரச்சனை, இப்படி தமிழர்களுள்ள சிக்கலுக்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் புரிஞ்சு இங்குள்ள சில அரசியல் கட்சிகள் தங்களோட அரசியல் ஆதாயத்தைக்காண்டியும் தங்களோட அரசியல் தேவைகளுக்காண்டியும் இது போன்ற சமூக சிக்கலை ஏற்படுத்த நினைக்கிறாங்க அப்படின்றது என்னோட கருத்து. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.